tiruvalluvar தினத்தை முன்னிட்டு tiruvalluvar காவி உடையில் இருப்பது போன்ற புகைப்படத்தை ஆளுநர் பதிவிட்டு வாழ்த்து தெரிவித்திருப்பது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. இன்று tiruvalluvar தினத்தை முன்னிட்டு தமிழக ஆளுநர் மக்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறார். அந்த பதிவில் அவர் பாரதிய சனாதன பாரம்பரியத்தின் பிரகாசமான துறவி திருவள்ளுவருக்கு மரியாதையை செலுத்துவதாக கூறியுள்ளார். மேலும் ஆன்மீக பூமியான தமிழகத்தில் பிறந்தவர் பெரும் புலவர் என கூறியுள்ளார். திருவள்ளுவரின் நாணம் நமது தேசத்தின் சிந்தனை என கூறிய அவர் திருவள்ளுவரின் அடையாளத்தை வடிவமைத்து மனித குலத்திற்கு வழிகாட்டியாக இருப்பதாக தெரிவித்துள்ளார். மேலும் புனிதமான நாளில் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக ஆளுநர் ரவி சார்பில் ஆளுநர் மாளிகை தெரிவித்திருக்கிறது. இந்த வாழ்த்து பதிவில் tiruvalluvar காவி உடை அணிந்திருக்கும் புகைப்படத்தை ஆளுநர் மாளிகை பதிவிட்டிருப்பது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. இதற்கு பலரும் தங்களது எதிர்ப்புகளையும் விமர்சனங்களையும் தெரிவித்து வருகின்றனர். மேலும் ulagapothumarai என்றழைக்கப்படும் திருக்குறளை எழுதியவரை இப்படி வலிந்து மதச்சாயம் பூசுவது மிகவும் அசிங்கமான செயல் என நெட்டிசன்கள் எதிர்ப்புகளை தெரிவித்து வருகின்றனர்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.